அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Usha Nandhini, Siddha physician, Lotus Women Care Hospitals, P C O S Speciality Centre, Saibaba Colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை என்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரோங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, நம்ம வீட்டில் பீரியட்ஸ் ரெகுலரா இருக்கணும் பெண்களுக்கு. அதே மாதிரி அவங்களுடைய கருமுட்டை வளர்ச்சி ஆரோக்கியமா இருக்கணும், P C O S மாதிரியான பிரச்சனை அவங்களுக்கு வரக்கூடாது, சீக்கிரமா குழந்தை பாக்கியம் அடையணும் அப்படின்னு சொன்னா இந்த பொருட்கள் எல்லாம் நம்ம வீட்டை விட்டு வெளியே போயிடணும். ஸோ இதெல்லாம் எடு வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா இந்த பிரச்சனையெல்லாம் உருவாகும். ஸோ வீட்டில் அன்றாடம் நம்ம என்னென்ன தவறுகள் செய்யறோம், எப்படி நம்மளுடைய அன்றாட நிகழ்வுகள்ல இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஏற்படுது அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். ஸோ சில பொருட்கள் நம்ம வீட்டில இருந்து தூக்கி போட்டுட்டோம்னாலே இந்த ஹார்மோன்ஸ் ஈஸியாக பேலன்ஸ் ஆகிடும். இதெல்லாம் முன்னாடி கிடையாது, ஆனால் இப்போ இதெல்லாம் அதிகமாகிக்கிட்டே போகுது. இந்த பிளாஸ்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு நூத்தி இருபது நூத்தி முப்பது வருஷம் தான் இந்த பிளாஸ்டிக் நம்ம கூட இருக்கு. அதே மாதிரி இந்த நூத்தி இருபது வருஷத்துல எவ்வளோ நோய்கள் உருவாகி இருக்கு அப்படிங்கிறதையும் யோசிச்சு பாருங்களேன். ஸோ இதுக்கு வந்து அடிப்படையான ஒரு காரணமா இருக்கக்கூடியது இந்த பிளாஸ்டிக்ஸ் தான். குறிப்பா இந்த மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து நம்ம ரத்தத்துல ஜீனோ ஈஸ்ட்ரோஜன்ஸ்னு சொல்லக்கூடிய செயற்கையான ஈஸ்ட்ரோஜனை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை உடையதாக இருக்கு. இதனால நமக்கு குறிப்பா வந்து செல் அளவுலேயே நம்ம ரத்தத்துல இருக்கக்கூடிய செல்லினுடைய அளவுலேயே பல தவறுகள் நடக்குது, பல மாற்றங்கள் நடக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆஹ் ஸோ அணுக்கள் வாரியா பல பிரச்சனைகளை உருவாக்குது பெண்களுக்கு கருமுட்டையில. அதே மாதிரி ஆண்களுக்கு அவங்களுடைய உயிரணுக்கள் சார்ந்த விஷயங்கள்லையும் அந்த அணுத்திரட்சியிலுடைய மாற்றங்களை ஏற்படுத்தி அதை தொடர்ந்து பல நோய்களை உருவாக்குறதா சொல்லப்படுது. ஸோ இந்த மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் சின்ன சின்ன விஷயம். உதாரணத்துக்கு இப்போ நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா நம்ம வீட்டில் வந்து டெய்லி குடிக்கிறதுக்கு சில்வர் பாட்டில் வச்சிருப்போம், இல்லை காப்பர் பாட்டில் வச்சிருப்போம். ஆனால் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியிருக்க வாட்டர் பாட்டில் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்காக இருக்கும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியிருக்க ஃபுட் கண்டெய்னர்ஸ் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்காக இருக்கும். ஸோ பிளாஸ்டிக் எந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம் வீட்டில், ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்காக இருக்கும். ஸோ இது எல்லாமே மைக்ரோ பிளாஸ்டிக்ஸாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடம்புல சேர்ந்து சேர்ந்து இந்த மாதிரியான நம்ம பிரச்சனைகளை உருவாக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய குக்கர். இப்போ குக்கர் வந்து கெடுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெஷர் குக் நம்ம பண்ணுறோம் இல்லைங்களா, அதனால அந்த ஃபுட்டோடைய தன்மை மாறுது அப்படிங்கிற ஒரு விஷயம். கூடவே பெண்களுக்கு தேவையான ஃபோலிக் ஆசிட் சத்து, வைட்டமின் சத்துகள், பீட்டா கரோட்டின் மாதிரியான சத்துகள் இதெல்லாம் கிடைக்காம போறதுக்கு இந்த குக்கர் ஃபுட் வந்து காரணமா இருக்கு. ஸோ குக்கர்ல நம்ம ரெகுலரா குக் பண்ணி சாப்பிட்றதே ஒரு கெடுதி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டெஃப்லான் கோட்டிங் இருக்கக்கூடிய நான்ஸ்டிக் குக்வேர்ஸ். இன்னைக்கு நம்ம நிறைய இதை யூஸ் பண்ணுறோம். பட் இந்த டெஃப்லான் கோட்டிங்லேருந்து காம்பவுண்ட் சி எயிட் அப்படிங்கிற ஒரு நச்சுப்பொருள் நமக்கு வருது, இந்த உணவுல கலக்குது. அதனால என்ன ஆகுதுன்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அதிகமாகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ இத்தனை விஷயங்கள், டெஃப்லான் கோட்டிங்கும் சரி, குக்கர் ஃபுட்டும் சரி, பிளாஸ்டிக்கும் சரி, உணவுப் பொருளை டைரக்டாக கான்டாக்ட்ல இருக்கக்கூடியது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பெர்ஃப்யூம்ஸ். இந்த பெர்ஃப்யூம்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த ஃப்ராக்ரன்சஸ், ஆர்டிஃபிஷியலாக வரக்கூடிய அந்த மணமூட்டிகள் வந்து என்ன பண்ணுதுன்னா நம்ம மூளையில இருக்கக்கூடிய செல்கள்ல அதிர்வலைகளை மாற்றி அமைச்சு நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, ஆன்சைட்டி, டிப்ரெஷன் இந்த மாதிரியான பிரச்சனைகளை உருவாக்கி அதை தொடர்ந்து ஹார்மோனுடைய இம்பேலன்ஸை ஏற்படுத்துது. அதை மட்டும் கிடையாது, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய டாய்லெட் டிட்டர்ஜென்ட்ஸ், இது அதுவுமே அந்த ஸ்மெல் சம்மந்தமாக வரும்பொழுது நம்ம மாற்றங்களை ஏற்படுத்துது. நம்ம பாத்திங்காக, குளிக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஷாம்பு, சோப்பு, இதுலெல்லாம் கலந்துருக்கக்கூடிய அந்த ஃப்ராக்ரன்சஸுமே இந்த மாதிரியான ஹார்மோன் மாற்றங்களை நம்ம உடலில் ஏற்படுத்துது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதுலேருந்து நம்ம சாப்பிடக்கூடிய விஷயத்துல சோய் ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம், இந்த சோயா சம்பந்தமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த புரோட்டீன் வந்து இன்னைக்கு வந்து நேச்சுரல் வெஜிடபிள் புரோட்டீன் அப்படின்னாலே சோயா புரோட்டீன் தான் அவ்வளோ நல்லது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா ஹார்மோன் சார்ந்த பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்கள் இருக்கக்கூடிய வீட்டுல இருந்து இந்த சோயா ப்ராடக்ட் இருக்கவே கூடாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனோட இம்பேலன்ஸை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை உடையதான் இந்த சோயா ப்ராடக்ட்ஸ் இருக்கு. கூடவே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு விட்டமின் சப்ளிமெண்ட்ஸ் எங்கே பார்த்தாலும் நம்ம ஆன்லைனில் வந்து நிறைய வைட்டமின் மாத்திரைகள், இந்த சத்து நிறைந்த மாத்திரைகள், அந்த சத்து நிறைந்த மாத்திரைகள். ஏன்னா முதல்ல எனக்கு என்ன குறைபாடு இருக்கணும்னு தெரியணும். உங்களுக்கு நல்லா இருக்கணுமா, வெயிட் லாஸ் பண்ணணுமா, இந்த ம விட்டமின் மாத்திரை சாப்பிடுங்க, இந்த மாத்திரையை சாப்பிடுங்க, ஹார்மோன் பேலன்ஸ் ஆகணுமா இந்த மாத்திரை சாப்பிடுங்க, நிறைய விளம்பரங்கள் வருது. அதை பார்த்து நம்ம எடுத்துக்கக்கூடிய மாத்திரைகள் நமக்கு என்ன சத்து குறைபாடுனே தெரியாம நம்ம எடுத்துக்கும் பொழுது ஃபர்தரா ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அதிகமாகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. கடைசியான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் யூஸ் பண்ணக்கூடிய சிந்தட்டிக் நாப்கின்ஸ். இன்னைக்கு இந்த நாப்கின்ல வந்து நம்ம ஸ்கின்னோட டைரக்ட் கான்டாக்ட்ல இருக்கிறதுனால சில நேரங்கள்ல நல்ல தண்ணி உறிஞ்சப்படுறதுக்கும் அதுல இருந்து நமக்கு துர்நாற்றம் வராம இருக்கிறதுக்காக மணமூட்டிகள் சேர்க்கப்படுறதன் மூலமாகவும் டயாக்சின்ஸ் அப்படிங்கிற கெமிக்கல் நம்ம ரத்தத்துல கலக்குது, ஃபீனால்ஸ் அப்படிங்கிறது, பாரபின்ஸ் அப்படிங்கிறது நம்ம நம்மளுடைய ரத்தத்துல அதிகமாகிறதுக்கு இந்த சிந்தட்டிக் நாப்கின்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பேட்ஸ் நம்ம யூஸ் பண்ணும் பொழுது உருவாகுது. ஸோ இதையும் நம்ம வீட்டில இருந்து அகற்றப்பட்டு நேச்சுரல் நாப்கின்ஸ் யூஸ் பண்றதுக்கு நம்ம பழகிக்கணும். ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் தாங்க. ஹார்மோன் மாத்திரைகள் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்க தயாரா இருக்கும். ஆனா நம்ம வீட்லயே ஓ அன்றாடம் நம்ம தூங்கி எந்திரிச்சு பாத்ரூம் போறதுல இருந்து ஒவ்வொரு இடத்துலையும், ஸோ பாத்ரூம் போகும்பொழுது அங்கே ஒரு ஸ்மெல் இருக்கு, நம்ம வீட்டில் அங்கே ஒரு ஸ்மெல் இருக்கு, ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்கு. குளிச்சு முடிச்சோடனே ஒரு சென்ட் போடுறோம், அங்கே ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்கு. வீட்டில் வந்து உட்காந்து சாப்பிட்றோம், அந்த குக்கர் சாதம் நம்ம சாப்பிட்றோம், ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர்லேருந்து தண்ணி குடிக்கிறோம், டெஃப்லான் கோட்டிங் போட்ட ஒரு இதுலேருந்து தோசை சுட்டு சாப்பிட்றோம். சாப்பிட்ட பிறகு நம்ம ஒரு சத்து மாத்திரைன்னு ஒரு மாத்திரையை போட்டுக்கிறோம். பீரியட்ஸ் டைம்ல சிந்தட்டிக் நாப்கின்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஸோ இத்தனை தவறுகளை நம்ம செஞ்சுட்டு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் உருவாக்குறதுக்கான வாய்ப்புகளை எல்லாம் நம்மளே உருவாக்கிட்டு அதுக்கப்புறம் ஹார்மோனல் இம்பேலன்ஸை சரி பண்றதுக்கு மாத்திரைகள் சாப்பிட்றதுங்கிறது தேவையா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் நம்ம வீட்டுல இருந்து தூக்கி போட்டோம் அப்படின்னு சொன்னாலே நம்ம பெண்கள் ஆரோக்கியமாக இருப்பாங்க. பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.